கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கருத்தியல் பரப்பு செயலாளர் காயல் Ahamed Sahib அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வடக்கு உங்களுக்கு தெரியும், பொதுவாக பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை தொடர்ந்து பார்த்தோம்னா வட இந்தியா முழுவதும் அந்த மத பிரச்சனையானது மிக அதிக அளவில் இருந்துச்சு. இப்போ அதை ஒட்டி பார்த்தோம்னா பல பிரச்சாரங்கள்லாம் மேற்கொள்ளப்பட்ட சூழல்ல tamilnadu அமைதி பூங்காவாக தான் தற்போது வரை இருந்தது. ஆனால் அண்மை இந்த ஒரு தேர்தலை ஒட்டி பார்த்தோம்னா அந்த ஒரு வருடமா பார்த்தோம்னா சுசீந்திரத்துல பிரச்சனை நடக்கிறது, madurai thiruparamkundram கோயிலில் நடக்கிறது, அதே மாதிரி பல மாவட்டங்கள் நடக்கிறது. இந்த கிறிஸ்துமஸ் விழா கூட வடக்கு முழுவதும் கிறிஸ்தவர்கள் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு சூழல் நிலவுவதை நம்ம பெருசாக பார்க்கலாம்.
பாசிசம் இப்படித்தான் வந்து நீதி பரிபாலன முறையை வந்து காவு கொள்ளும். எங்கெல்லாம் சர்வாதிகாரம் ஆட்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் நீதிமன்றங்களுடைய தீர்ப்பு வெளியாகும், அங்கே நீதி இருக்காது. அது சர்வாதிகாரம் என்பது வெளிப்படையாகவும் இருக்கலாம், மறைமுகமாகவும் இருக்கலாம். இப்போ உதாரணமா நீங்க பாபர் மசூதி தீர்ப்பை நீங்க சொல்றீங்க. பாபர் மசூதியை தீர்ப்பை சொன்னவர் உச்ச நீதிமன்ற நீதியரசர் ரஞ்சன் கோகாய். சொன்ன கையோட இப்ப எங்க இருக்கார் அவரு? பாஜகவுடைய மேல்சபை எம்பியாக இருக்கிறார். அப்போ ஒரு உச்ச நீதிமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதியை இந்த தீர்ப்பு சொல்வதன் மூலமாக அவங்க என்ன செய்யறாரு, ஒரு மேல்சபை எம்பியாகவோ ஒரு கவர்னராகவோ ஆகுவதற்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய இடமாக உச்ச நீதிமன்றங்களும் உயர் நீதிமன்றங்களும் ஆகிவிட்டதோ என்று எண்ண தோன்றுகிறது. அதுக்கு சிறந்த உதாரணம் பாபர் மசூதியுடைய வழக்கு. பாபர் மசூதி வழக்கு எப்படி ரஞ்சன் கோகாய் தீர்ப்பு கொடுத்தாரு? ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன செய்யல, தெளிவான நிரூபணமான ஆதாரங்களை சமர்ப்பிக்கவில்லை. எதற்கு? பாபர் தான் கோயிலை, ராமர் கோயில் அங்கே இருந்தது, அதை பாபர் உடைத்தார், அது உடைத்து விட்டு தான் மேலே பாபர் மசூதி கட்டினார் என்பதற்கு எந்த ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கவில்லை. ரெண்டாவது, பாபர் மசூதி 1548 மீர்பகி மூலமா கட்டப்பட்டது, 450 வருஷ காலமா வந்து இருந்துச்சு சொன்னார். 1989 டிஸ்பியூட் ஆரம்பிக்கிறது, குழந்தை ராமன் சிலையை கொண்டு வைக்கிறாங்க இருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிக்கொண்டே வந்து 89 திறந்து விட்டாங்க, 1956 பிரச்சனை பண்ணாங்க. அப்பமெல்லாம் பாபர் மசூதி இருந்தது. பாபர் மசூதியை வந்து மக்கள் அங்கே வந்து தொழுகைகள் பண்ணி கொண்டிருந்தார்கள், முஸ்லீம்கள் கையில் தான் இருந்தது. எல்லாம் சொல்லிவிட்டு பாபர் தான் இடித்து விட்டு கோயிலை இடித்து விட்டு கெட்டினார் என்பதற்கு எந்த தடவியல் ஆதாரங்களும் இல்லை என்று சொல்லிவிட்டு பெரும்பான்மையான இந்துக்கள் ராமன் இங்கேதான் பிறந்தார் என்று நம்புகிறார்கள். குழந்தை ராமன் என் கனவில் வந்து சொன்னார், எனவே நாங்கள் என்ன செய்யறோம், ராமர் ஜென்ம பூமியை இந்த பாபர் மசூதியை வந்து இங்கே கட்டக்கூடாது, 25 வருஷம் 25 ஏக்கர் 25 கிலோமீட்டர் தள்ளி போய் நீங்க கட்டிக்கிறீங்க, இந்த ஒட்டுமொத்த 2.75 ஏக்கர் நிலத்தையும் நீங்க என்ன செய்யுங்க, இந்துக்களுக்கு இந்த அறக்கட்டளை கொடுத்து விடுங்கள், ராம ஜென்ம பூமி அறக்கட்டளைக்கு தார வாய்த்து கொடுத்துட்டு கொடுத்த கையோட போய் என்ன செஞ்சிருக்காரு, ரஞ்சன் கோகாய் அவர்கள் பாஜக இணைந்து எம்பி பதவியை பெற்றுவிட்டார். இப்ப இதே ஒரு சிஸ்டம் இங்க தெரியுதா இல்லையா? thiruparankundram மலை தான் சொல்றேன். thiruparankundram மலை விஷயத்துல அந்த சிக்கந்தர் தர்கா மேட்டர்ல h raja போன என்ன சொல்றாங்க? madurai யை அயோத்தியாக மாற்றுவேன்னு சொல்றாங்க. இப்ப என்ன அர்த்தம்? அயோத்தியில எப்படி பாபர் மசூதியை உடைத்தார்களோ அது போல நாங்கள் சிக்கந்தர் தர்காவை இங்கே உடைப்போம். அயோத்தியில எப்படி வந்து மதக்கலவரத்தை உண்டு பண்ணாங்களோ madurai யில் நாங்கள் மதக்கலவரத்தை உண்டு பண்ணுவோம். அயோத்தியில வந்துட்டு ராம ஜென்ம பூமி பாபர் மசூதி பெயரை வைத்து எப்படி எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்களோ, எத்தனை பேர்களை கொன்று குவித்தார்களோ, அது போல தமிழ்நாட்டை ரணகலமாக ஆக்குவோம். ஏன் ஆக்குவோம்? ரஞ்சன் கோகாய்மா இங்க நாங்கள் ஒரு ஆளை வச்சிருக்கிறோம். அவர் ரஞ்சன் கோகாய் எப்படி தீர்ப்பு கொடுத்தாரோ அதே மாதிரி இங்க எங்களுக்கு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு ஆளை வச்சிருக்கமே. இதெல்லாம் அர்த்தம் அவர் சொன்னதுக்கு. இப்போ நாங்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தோம். எங்கள் கட்சியில பல பிரிவுகள் இருக்கிறது. பிரிவு மீன்ஸ் வந்து கருத்தியல் பரப்புரை, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை, பெண்கள் விடுதலை முனை, இப்படிலாம் வச்சிருக்கோம். அதுபோல வழக்கறிஞர் பிரிவும் இருக்கிறது. இது போன்று எல்லா கட்சியிலும் இருக்கும். திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியிலையும் வந்து வழக்கறிஞர் பிரிவுலாம் இருக்கும். ஜட்ஜு பிரிவு வைத்திருக்கக்கூடிய கட்சி ஒரே கட்சி என்னது? பிஜேபி தான். இப்படி சொல்வதெல்லாம் நான் வந்து தப்பா நினைத்துக் கொள்ளக்கூடாது. எல்லா நீதியரசர்களும் நான் சொல்லவில்லை.
ஓகே.
நீதி அரசர்கள் ரொம்ப திறமையானவர்கள், நியாயமானவர்கள், நீதிக்கு நிலைநாட்டக்கூடிய நிறைய நீதிபதி இருக்காங்க. உண்மையிலேயே அவங்கள பாராட்டக்கூடியவர்கள், போற்றுதலுக்குரியவர்கள். அவர்கள்லாம் இருக்க போய் தான் நம்ம போன்ற சாமானியர்களுக்கு வந்து நீதிமன்றத்தில் நம்பிக்கை இருக்கிறது. ஐயா GR Swaminathan போன்ற நீதியரசர்களும் இருக்கிறார்கள். என்ன சொல்றாரு அவர்? நீதியரசருக்கு தெரியாதா? ஒரு கேஸை எப்படி பிரம பேச எடுக்கணும்னு அவருக்கு புரியாதா? இப்படி ஒரு பேர்னிங் இஷ்யூ அந்த நீதியை சொல்ற கேளுங்க. 1990கள்ல 80லயே இந்த பிரச்சனை. அப்போது இருந்த நீதி அரசர்கள்லாம் என்ன மாதிரி தீர்ப்பு கொடுத்தாங்க? உதாரணமா எடுத்துக்கங்களேன், ரிட் பெட்டிஷன் நம்பர் இந்த madurai ஹைகோர்ட்ல 19,371 2014. அந்த தீர்ப்பு எப்படி வந்திருக்கிறது? ஒரு கேஸை சொல்றேன் கேளுங்களேன். இது வந்து before Madurai bench of Madras high court, இதே madurai யில் நடந்துச்சு. 2014 தீர்ப்பு வருகிறது. யாரு போடுறா? Ganesan, vice president of Akhila Bharatiya Hindu Mahasabha. அவர் தான் கேஸை போட்டு இந்த பிரச்சனையை உண்டு பண்றாரு. சிக்கந்தர் தர்கா பிரச்சனை, தீப ஏற்ற பிரச்சனையை சொல்றாரு. யாரெல்லாம் வந்து அதை பார்ட்டியா சேர்க்கிறாங்க? இங்க இருக்கக்கூடிய Madurai district SP, inspector of police, Thiruparankundram inspector, அது போல டிப்டி கமிஷனர், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இங்கே இருக்கக்கூடிய thiruparankundram madurai டிஸ்ட்ரிக்ட்ல இவங்கெல்லாம் பார்ட்டியா சேர்த்து போடும்போது என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அங்கே நீதியரசர்கள்? என்ன தீர்ப்பு வழங்கினாங்க? இது கோவில் பார்த்துக்கிறோம்பா, நீ அதை தலைவிடுற, நீ கோயில் நிர்வாகம் அதை பார்த்துக்கிடுவாங்க. அவங்க எப்போ தீபம் ஏற்றணும், எப்படி செய்யணும், காலங்காலமாக என்ன வழிமுறை இருக்கோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி மரியாதைக்குரிய நீதியரசர் வேணுகோபாலுடைய ஆர்டர் இருக்கா இல்லையா? சரி, அதை இருந்து அவர் என்ன செய்யறாரு? திரும்பவும் வந்து அவங்க வந்து மேல்முறையீடு செய்யறாங்க. அதே அந்த வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் அகில பாரதிய இந்து மகாசபாவுடைய கணேசன் என்பவர் எங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. அப்ப அதே இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் சுந்தரேஷ், அதே போல சதீஷ்குமார் என்ன தீர்ப்பு வழங்கினாங்க? டிஸ்மிஸ் பண்ணாங்க பெட்டிஷனை, கரெக்டா இருக்குப்பா அப்படின்னு. அப்ப ரெண்டு தீர்ப்புகள் வந்து இங்க இருக்கக்கூடிய madurai மண்ணை, தமிழ்நாட்டு மண் வந்து சமாதான பூமி தான், இங்க மதத்தை வைத்து பிளக்க முடியாது என்று நீதியரசர்கள் திறமையான தீர்ப்பை வழங்கிய பிறகும் ஐயா ஜிஆர் சுவாமிநாதனுக்கு ஏன் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு பிரச்சனை? ரஞ்சன் கோகாய் பாணியை பின்பற்றாரா? அவர் வந்து வருங்காலத்துல கவர்னர் ஆகிறதுக்கோ பாஜகவுடைய மாநில தலைவராக ஆவதற்கோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாரா என்ற கேள்வி வருதா இல்லையா? அதுக்கு ஜிஆர்எஸ் ஐயா தான் பதில் சொல்ல வேண்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம் அவருடைய ஆர்டர் நம்ம படிச்சு இப்படி நிறைய கேசுகள் வழக்குகள் பார்த்தீங்கன்னா 2017 திரும்பவும் வந்து சுப்பிரமணியன் போட்ட வழக்கு. இந்த வழக்குடைய தீர்ப்புகள்லாம் சரியா தானே இருக்கு. இது எந்த பிரச்சனை? இந்த வழக்கு தீர்ப்புலாம் வந்த பிறகும் மக்கள் எந்த பிரச்சனையும் பண்ணலையே. சரி, டிசம்பர் மாசம் 3ஆம் தேதி கார்த்திகை தீபம் ஏத்துனாங்க, thiruparamkundram த்துல ஏத்தவில்லையா? காலங்காலமாக எந்த இடத்திலே வந்து தீபம் ஏத்துனார்களோ 4000க்கு மேற்பட்ட திருக்கோயில ஏற்றுனாங்களா இல்லையா? tamilnadu அரசின் சார்பாக, tamilnadu அரசுடைய இந்து அறநிலையத்துறையின் சார்பாக. அதெல்லாம் முடியாது, நாங்க சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்துல இருக்க அதுதான் நாங்கள் தீபத்தை ஏற்றுவோம், அங்கதான் நாங்க வந்து தீய நெருப்பள்ளி வைத்தால் tamilnadu ஃபுல்லாக என்ன செய்யும்? நெருப்பு இந்து முஸ்லிம் கிறிஸ்துவ சகோதர ஒற்றுமையில வந்து செய்ய முடியும், நெருப்பள்ளி வைக்க முடியும் என்று இந்த தீய சக்திகள் வந்து என்ன செய்யுது, முயற்சி பண்றது. tamilnadu மண் பெரியார் மண், tamilnadu மண் சமத்துவ மண், கண்ணிய தமிழர் காகித மிலத்துடைய மண், எங்க மாமனார் முத்துராம தேவருங்களுடைய மண், ஐயாவுடைய மண், இது வந்து இமானுவேல் சேகரனாருடைய மண், கர்ம வீரர் காமராஜருடைய களமாடிய மண், இது வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேர குழந்தைகள் நடமாடக்கூடிய மண். இங்கே வந்து எச்சைகளுடைய அரசியல்லாம் என்ன செய்யாது, நாக்பூர் ஸ்கிரிப்ட் வந்து வேலை செய்யாது என்பதை சொல்லி வைக்கிறோம்.
இதில் மிக முக்கியமாக பார்த்தோம்னா vck சார்பில் அண்மையில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து சென்னை நடத்தியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் சாதிய மத எந்த சிக்கல் வந்தாலும் vck தான் முன்னெடுத்து எடுக்கிறாங்க தவிர நாங்கள் தான் நாளைக்கு ஆட்சி அமைக்க போகிறோம்னு சொல்லக்கூடிய தாவேக்காவோ நாம் தமிழர் விட்டு எந்த கட்சியுமே கண்டனம் கூட மிகப்பெரிய அளவு தெரிவிக்காமல் இருக்காங்க. எப்படி பார்க்கலாம் சார்?
இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். எலெக்ஷனுக்கு ஒரு மாதம் 2 மாதம் தான் இருக்குது. இந்த ஒரு மாசத்துல எலெக்ஷனுடைய தமிழ்நாடுடைய சட்டமன்ற தேர்தலுடைய அறிவிப்பு வெளியாக போகிறது. எல்லோரும் என்ன செய்கிறார்கள்? கூட்டணியை பற்றி கவலைப்படுகிறார்கள். கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த இதில் யாரை போடணுங்கிற தேர்தல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தயார் பண்ணி கொண்டிருக்க. நாங்க எங்க இருக்கிறோம்? மக்களுடைய கருத்தியலை, மக்களுக்கான ஒரு தேவையை, மக்களுக்கான போராட்ட களத்துல இருக்கிறோம்.
அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னா சாதாரணமா நீங்க வந்து எடை போடக்கூடாது என்பதுக்காக சொல்றேன். தமிழக மக்கள் நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க. தமிழக மக்கள் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்க தலை எழுச்சி தமிழர் வந்து எங்களை அப்படித்தான் பயிற்றுவித்திருக்கிறார். மக்களுக்கான கட்சி இது. நாங்கள் களத்திலும் இருப்போம், கருத்திலும் இருப்போம். தேர்தல் என்பது எங்க பயணத்துல ஒரு பார்ட், அவ்வளவுதான், முக்கியமான பார்ட்டுன்னு வைங்களேன். ஆனால் நாங்கள் மக்களுக்கான கருத்துல நிற்கிறோம். ஏன் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கொளுத்துறான் சர்ச்சை, அடிச்சு நொறுக்குறான். கண்டிக்கிறது நாம தான் கண்டிக்கிறோம். சமூக நீதிக்கான போராட்டம் நம்ம நிற்கிறோம், நிற்க வேண்டும். பெரியாரை இழிவுபடுத்த என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. தந்தை பெரியாரை வந்து கொச்சைப்படுத்துவதாக இருந்தால் தந்தை பெரியாருக்கு அடுத்த யாரு? புரட்சியாளர் அம்பேத்கர் தான் கை வைப்பார்கள். பெரியாரும் அம்பேத்கரும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் சமூக நீதி களத்துல. இன்றைக்கு பெரியார் அடிக்கிறீங்கன்னா அடுத்து அம்பேத்கர் அடிக்க போறாங்கன்னு அர்த்தம். அது எப்படி? பிராமணிய கடப்பாறையை எடுத்து திராவிட கோட்டையை இடிக்க போறாங்களாம். பிராமணிய கடப்பாறை வந்து இந்த மாதிரி இடிக்கிறதுக்கு நாசகார சக்தியாகத்தான் செயல்பட்டிருக்கு என்பதை திரு seeman சொல்கிறார். அதை எடுத்து களத்துல நிற்கிறோம். ஏன்? பிராமணிய கடப்பாறை ஏற்கனவே பௌத்த கோட்டையை உடைத்தது. அதனால்தான் அம்பேத்கர் நான் இந்து மதத்தை விட்டு நான் வெளியே போறேன்னு பௌத்தத்தை தழுவினார். நான் இந்துவாக பிறந்தேன், நான் இந்துவாக மரணிக்கவில்லைன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாரு? இந்து மதம் வந்து கடுமையான சாதிய வன்கொடுமை செய்கிறது, வர்ணாசிரம தத்துவத்தை நான் குப்பையில வீசுவேன், மனு தர்மம் வந்து அத்தனை அநீதிக்கும் தாய் மனு தர்மம் தான் தீக்கி சொல்லிவிட்டு இந்து மதத்தை தொடர்ந்து வெளியே வந்தார். அந்த கடப்பாறை, அந்த பிராமணிய கடப்பாறை எடுத்து நீங்க வந்து திராவிடத்தை நீங்க உடைப்பீங்கன்னு சொன்னா அடுத்து அம்பேத்கரை உடைக்க வருவீங்க. அப்ப அதில் களத்தில வந்து நிற்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு இருக்கிறது. இதை tamilnadu மக்கள் உன்னிப்பாக இந்த அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த தியாக மனப்பான்மை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்.
இந்த மாதிரியான மத பிரச்சனை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? 2026 தேர்தலில் எதிரொலிக்குமா?
2026 தேர்தலை பொறுத்தவரையில குட்டையை குழப்பி மீன் பிடிக்கலாம் என்று பாஜக திட்டமிடுகிறது. இங்க என்னதான் எண்ணெயை தேய்ச்சிட்டு அவங்களுக்கு உருண்டாலும் அந்த சனாதன வர்ணாசிரம மனு தர்ம கோட்பாட்டில் அமைந்த RSS சித்தாந்தத்தில ஊறி போன பாஜகவுக்கு சமூக நீதி களத்துல வந்து எந்த மண்ணும் ஒட்டாது. எண்ணெயை தேடிட்டு என்னதான் உண்டாலும் இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மண்ணும் ஒட்டாது என்பது அவர்களுக்கும் தெரியும். அதனால தான் thiruparankundram மலைய பிரச்சனையை எடுக்கிறாங்க, அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்துறாங்க, பெரியாரை வந்து இழிவுபடுத்தும் முறை கருத்தை சொல்றாங்க. பிராமணிய கடப்பாறையை வச்சு என்ன செய்வோம், திராவிட கோட்டையை இடிப்போம்னு சொல்ல வைக்கிறாங்க. நேற்று வந்து கட்சியை திறந்த பால்வாடிகள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கு, வந்து ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கொச்சையாக ஸ்டாலின் அங்கிள் என்று சொல்கிறார்கள். இப்படிலாம் பார்க்கிறோம். அந்த ப்ரொவைக் பண்றாங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து தெளிவா தெரிஞ்சிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு கூட்டணி தான் இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் அமைந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் வந்து ரொம்ப சிரமமா இருக்கு. அவ்வளோ திட்டங்களை வகுத்திருக்காங்க. இந்த 5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி வந்து பெரிய அளவுக்கு இல்லை. ஒரு 5% நீங்க வந்து இன்கம்பன்சி இருக்கு என்று சொன்னாலும் கூட 46% தாண்டி வந்து இந்த கூட்டணியுடைய பலம் இருக்கிறது. ஆனா எதிர்த்தரப்புல ஆட்களே இல்லை. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு கருத்தில் ஒரு அவ்வளோ மோசமான ஆட்சி இந்த ஆட்சி இல்லை. பாராட்டு தரக்கூடிய பல அம்சங்கள் இந்த 5 ஆண்டு காலத்துல வந்து ஸ்டாலின் அவர்கள் திறமையாக பண்ணியிருக்கிறார். இது மக்கள் பார்க்குறாங்க. மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்தது. அதுபோல வந்துட்டு கல்வியில வந்து அவ்வளோ பெரிய முன்னேற்றங்களை சொன்னது, செய்து காட்டியிருக்கிறது. மருத்துவத்துறையில் அவ்வளோ பெரிய சாதனைகள், இப்படி பெரிய சாதனை பட்டியலே இருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒன்றிய அரசுல இருந்து ஒரு நையா பைசா நிதி கூட தரவில்லை. PM Sri ஃபண்டுக்கு காசு தர மாட்டேன்ட்டாங்க. ஒக்கி புயல், கஜா புயல் கூட வந்து காசு நமக்கு தரவில்லை. காசுனா நம்ம பிச்சை கேட்கல, நமக்கு தர வேண்டிய நிலுவைத்துறை GST தரவில்லை, தேசிய பேரிடர் மேலாண்மைக்கான நிதி தரவில்லை. அதே நேரத்தில் நாம இந்தியாவுடைய GDPயில 2ஆம் இடத்தில் இருக்கிறோம். மகாராஷ்டிராக்கு அடுத்து நாம தான் என்ன செய்கிறோம், அதிக தொகையை வந்து செலுத்தி கொண்டிருக்கிறோம். தேசத்தினுடைய வளர்ச்சியில, இந்தியாவுடைய வளர்ச்சியில நம்ம 2வது பெரிய மாநிலமாக பெரிய தொகையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு என்ன தர்றாங்க? திராவிட இது மாடலை ஒழிக்கணும், திராவிட கோட்டையை ஒழிக்கணும். இதுக்கு வந்து பார்ப்பன கடப்பாறை அனுப்புறாங்களே தவிர நிதி அனுப்புற மாதிரி தெரியவில்லை. எனவே 2026 அனைத்து இடங்களிலும் போட்டி போடக்கூடிய அனைத்து இடங்களிலும் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்துல வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கம் வைக்கக்கூடிய அந்த கூட்டணி மிகச் சிறப்பான வெற்றி பெறும்.
நன்றி சார்.
நன்றி.